எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது நெட்லேருந்து எடுத்தது. இந்த பொசிஷனை வச்சுட்டு நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு இந்த பொசிஷனை செட்டப் பண்ணிட்டு ஒயிட் டு ப்ளே வின் அது எப்படி அப்படிங்கிறத கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கம்ப்யூட்டரில் நீங்கள் பொசிஷன் வச்சு அனலைஸ் பண்ணாலும் கம்ப்யூட்டர் தப்பாக தான் சொல்லும், அது கரெக்டாக சொல்லாது. நான் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேங்க, கம்ப்யூட்டர் அது தப்பாக தான் கொஞ்சம் பண்ணும். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. தென் ஏன்னா இதில் இருக்கிற அந்த ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் அந்த ஆன்சர் பார்த்தா தான் இந்த ஆன்சரோட அந்த பியூட்டி உங்களுக்கு தெரியும். இப்போ நான் டைரெக்டாக இப்போ ஆன்சருக்கு போகிறேன். நீங்கள் பாஸ் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், முடியலன்னா போயிடலாம். ஓகே, இப்போ இதை பார்த்தீங்கன்னா பிளாக் ட்ரை டு ஒன்லி வின்னுக்கு ட்ரை பண்ண முடியாது, ஏன்னா டபுள் பிஷப் இருக்குது, இருக்கிற பானையில் எடுத்துரும். அடுத்து பார்த்தீங்கன்னா B1ல் இமீடியட்டாக அந்த பான் குயின் ஆகிற மாதிரி ஒரு பொசிஷன் உட்காந்துருக்கு. இந்த பானை குயின் பண்ண விடக்கூடாது. ஆல்சோ கிட்டத்தட்ட B6ல் ஒரு பானை, B7ல் ஒரு பானை, H7ல் ஒரு பானை அப்படின்னு ஒரு 4 பானை இருக்குது. அது ஒரு பிஷப் இருக்குது. அந்த குயினும் பண்ண விடக்கூடாது, மேட்டும் பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, first bishop E3 check. Already இந்த ஸ்கொயர் கண்ட்ரோல், அதனால் கிங்கு கம்பல்சரி B1 தான் போய் ஆகணும். B1. இப்போது பிளாக்கோட அந்த பான் குயின் ஆகிற ஸ்கொயரையும் தடுத்தாச்சு. இப்போ எல்லாமே ஒன்லி மூவ் பண்ணுறாங்க. Bishop H6. இப்போ பார்த்தீங்கன்னா B5 அப்படிங்கிற ஒரே ஒரு மூவ் மட்டும்தான் இருக்குது. ஓகே, இப்போ B5, king E7 only. இப்போது B4 அல்லது B6. இப்போ இவங்க B4 விளையாட்டு நெக்ஸ்ட்டு B5 விளையாடி ஸ்டைல் மேட்டை ட்ரை பண்ணுறாங்க. B4, king F6, இப்போ B5. Okay, இப்போது ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. இதை C2 ஸ்கொயரையும் A2 ஸ்கொயரையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. இப்போ ஒயிட் டு ப்ளே, பட் இப்போ பிளாக் டு ப்ளேனா game ஸ்டேல்மேட் ட்ரா. ஆனால் இப்போ ஒயிட் டு ப்ளே. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, கிங்கை வந்து இந்த G5 ஸ்கொயரை வச்சு இந்த டயகனலை க்ளோஸ் பண்ணுறாங்க. G5 அப்படின்னு வச்சோடனே இந்த டயகனல் க்ளோஸ் ஆகுது.
ஒரு மாதிரி கிங் வந்து ஒரு மாதிரி ஜிக்ஸாங்காக போகுது. அது எப்படின்னு பாருங்கள். கிங் C1, இப்போ கிங் F5 ஒரு மாதிரி மறுபடியும் ஓப்பன் ஆகுது, செக் ஓப்பன் ஆகுது. கிங் B1. இப்போது இந்த ஏரோ மார்க் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த ஏரோ மார்க் பிரகாரம் கிங் வந்து இப்படி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி செக்கு ஓப்பன் பண்ணி செக்கு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி இப்படி கொண்டாடுறாங்க. கிங் F4. இப்போது பார்த்தீங்கன்னா இப்போது செக் இப்படி இது கண்ட்ரோல் இருக்குது. இப்போ கிங் F4 இதை க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்போ கிங் C1 only move. இப்போ king E4 again check, king B1, king E3, king C1, king E2 again check, king B1. Okay, இப்போ king D2 or D1 play பண்ணாங்கன்னா game ஸ்டேல்மேட் ஆயிரும். அதனால் இப்போது H6 பான் பிஷப்பை தள்ளி அந்த H5 பானை மூவ் பண்ண வைக்கிறாங்க. Bishop D2. Okay, move இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா only move H5, bishop into B4, H4. இப்போ கிங் D1, ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு வந்து H3 இந்த மூவ் இருக்குது. அதாவது H3 இப்படிங்கிற ஒரு மூவ் 3 வெயிட்டிங் மூவ் கொடுத்துட்டாங்க. அதனால் இது கிங் D1 play பண்ணுறாங்க. H3, bishop D5 control the இந்த குயினை தடுக்கணும் அப்படிங்கிறக்காக பிஷப் D5 போயிட்டாங்க. H2, king D2. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக்குக்கும் ஒன்லி மூவ் குயினை மட்டும்தான் பண்ணியாகணும். ஏன்னா A2 square already controlled, A2 ஸ்கொயரும் control, A2 ஸ்கொயரும் control, C2 ஸ்கொயரும் control. Okay, இப்போ H1 queen, bishop into H1. Okay, இப்போ பிஷப் இன்ட்டு H1 கிங்குக்கு A2 square கிடைக்கிது வெளியே போகிறதுக்கு. இப்போ கிங் ஒன்லி மூவ், இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்லி மூவ் தான், வேறு வழியே இல்லை. King A2, again bishop D5 check. இப்போ D5 check, all சரி, E3 control. பார்த்தீங்கன்னா only move king B1.
இப்போ இந்த இடத்துல ஒரு பிளாக் ஒரு நல்ல சாரி ஒயிட் வந்து ஒரு டெக்னிக்கல் ஒரு பிஷப் வச்சு மேட் பண்ணுறாங்க. Bishop A3, only move B4 move பண்ணி ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி A2 ஸ்கொயரை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. பிஷப் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கேயும் போக முடியாது, C2 ஸ்கொயருக்கும் போக முடியாது, கிங்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. Only move B4. இப்போது பிஷப் B3, அந்த பானை புஷ் பண்ணி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிஷப் B3 compulsory cut பண்ண வைக்கிறாங்க. Bishop B into A3. Okay, இப்போ பிஷப் C4 ஒரு waiting move. Only move A2, bishop D3 checkmate. Checkmate ஆனோன்னு இது நோ ஸ்கொயர். இந்த பொசிஷன் நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பொசிஷன் கொஞ்சம் ட்ரை பண்ணால் 2-3 தடவை நான் கம்ப்யூட்டரில் வச்சும் மேக்ஸிமம் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் கரெக்டாக ஆன்சர் சொன்னார்னு நினைக்கிறேன். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.